புகழ்பெற்ற கும்பகோணத்தில் இயங்கி வந்த ஆர்எம்எஸ் தபால் சேவை பிரிவினை திடீரென்று மத்திய அரசு மூடியதை கண்டித்து இன்றைய தினம் கும்பகோணம் வழக்கறிஞர்கள் சங்கத்தின் சார்பில் நடக்கின்ற இந்த போராட்டத்திற்கு வருகை தந்திருக்கக்கூடிய வழக்கறிஞர்கள் அனைவரையும் வரவேற்று இந்த ஆர்ப்பாட்டத்தை துவங்குகிறோம். மத்திய அரசு, மத்திய அரசு,
மத்திய அரசே, மத்திய அரசே,
மக்களுக்கு பயன்பட்டு வந்த
மக்களுக்கு பயன்பட்டு வந்த
ஆர்எம்எஸ் தபால் பிரிவை
ஆர்எம்எஸ் தபால் பிரிவை
மூடாதே, மூடாதே,
மூடாதே, மூடாதே.
புகழ் பெற்ற ஸ்தலமாம்
புகழ் பெற்ற ஸ்தலமாம்
கும்பகோணம் மாநகராட்சி கும்பகோணம் மாநகராட்சியில்
கும்பகோணம் மாநகராட்சி கும்பகோணம் மாநகராட்சியில்
இயங்கி வந்த இயங்கி வந்த
இயங்கி வந்த இயங்கி வந்த
ஆர்எம்எஸ் தபால் பிரிவை
ஆர்எம்எஸ் தபால் பிரிவை சிக்கன நடவடிக்கை
சிக்கன நடவடிக்கை என்ற பெயரால் என்ற பெயரால்
என்ற பெயரால் என்ற பெயரால் மூடாதே, மூடாதே.
மூடாதே, மூடாதே, ஆயிரக்கணக்கில் பயன்பட்டு வந்த
ஆயிரக்கணக்கில் பயன்பட்டு வந்த
ஆயிரக்கணக்கில் பயன்பட்டு வந்த
ஆயிரக்கணக்கில் பயன்பட்டு வந்த
Kumbakonam R M S
Kumbakonam R M S
தபால் நிலையத்தை மூடாது,
தபால் நிலையத்தை மூடாதே, மூடாதே, மூடாதே.
மூடாதே, மூடாதே, மத்திய அரசே மூடாதே,
மத்திய அரசே மூடாதே.
திறந்திடு, திறந்திடு,
திறந்திடு, திறந்திடு.
கும்பகோணம் மக்களின் கும்பகோணின் மக்களின் பயன்பாட்டிற்காக பயன்பாட்டிற்காக
கும்பகோண மக்களின் கும்பகோண மக்களின் பயன்பாட்டிற்காக பயன்பாட்டிற்காக திறந்திடு, திறந்திடு.
திறந்திடு, திறந்திடு, உடனடியாக திறந்திடு,
உடனடியாக திறந்திடு.
ஆட்குறைப்பு நடவடிக்கை
ஆட்குறைப்பு நடவடிக்கை
என்ற பெயரால் என்ற பெயரால்
என்ற பெயரால் என்ற பெயரால் கும்பகோணத்தில் பயன்பட்டு வந்த
கும்பகோணமே பயன்பட்டு வந்த ஆர்எம்எஸ் தபால் சேவை
ஆர்எம்எஸ் தபால் சேவை
பிரிவை பிரிவை திறந்திடு, திறந்திடு,
பிரிவை பிரிவை திறந்திடு, திறந்திடு.
உடனடியாக திறந்திடு,
உடனடியாக திறந்திடு.
மத்திய அரசே திறந்திடு,
மத்திய அரசை திறந்திடு.
மாவட்ட கோரிக்கை
மாவட்ட கோரிக்கை நிலுவையிலே இருக்கும் போது எடுக்காதே, எடுக்காதே.
நிலுவையிலே இருக்கும் போது எடுக்காதே, எடுக்காதே, Kumbakonam R M S
Kumbakonam R M S
தபால் பிரிவை தபால் பிரிவை
தபால் பிரிவை தபால் பிரிவை எடுக்காதே, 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 எடுக்காதே.
எடுக்காதே, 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 மத்திய அரசே எடுக்காதே,
மத்திய அரசே எடுக்காதே.
தொடர்ந்து நடத்து, தொடர்ந்து நடத்து, தொடர்ந்து நடத்து, தொடர்ந்து நடத்து, உடனடியாக தொடர்ந்து நடத்து.
தொடர்ந்து நடத்து, தொடர்ந்து நடத்து, தொடர்ந்து நடத்து, தொடர்ந்து நடத்து. உடனடியாக தொடர்ந்து நடத்து.
கும்பகோணம் ஆர்எம்எஸ்
Kumbakonam R M S தபால் பிரிவை தபால் பிரிவை உடனடியாக திறந்திடு.
தபால் பிரிவை தபால் பிரிவை உடனடியாக திறந்திடு. போராட்டம் இது போராட்டம்,
போராட்டம் இது போராட்டம்,
மக்களுக்கான போராட்டம்.
மக்களுக்கான போராட்டம்.
கும்பகோணம் வழக்கறிஞர்கள் சங்கத்தின் ஆர்ப்பாட்டம், சங்கத்தின் ஆர்ப்பாட்டம்.
கும்பகோணம் வழக்கறிஞர்கள் சங்கத்தின் ஆர்ப்பாட்டம், சங்கத்தின் ஆர்ப்பாட்டம்.
திறந்திடு, திறந்திடு,
திறந்திடு, திறந்திடு.
Kumbakonam R M S
Kumbakonam R M S
தபால் பிரிவை தொடங்கிடு.
தபால் பிரிவை தொடங்கிடு.
மத்திய அரசு, மத்திய அரசு,
மத்திய அரசு, மத்திய அரசு.
சிக்கன நடவடிக்கை என்ற பெயரால், என்ற பெயரால்,
சிக்கன நடவடிக்கை என்ற பெயரால், என்ற பெயரால்.
தபால் பிரிவை, தபால் பிரிவை
தபால் பிரிவை, தபால் பிரிவை.
தனியாருக்கு தாரை வார்க்காது.
தனியாருக்கு தாரை வார்க்காதே.
தனியாருக்கு தாரை வார்க்காது.
தனியாருக்கு தாரை வார்க்காதே.
மத்திய அரசு, மத்திய அரசு, திறந்திடு, திறந்திடு.
மத்திய அரசு, மத்திய அரசு. திறந்திடு, திறந்திடு.
Kumbakonam R M S தபால் பிரிவை தொடங்கிடு.
Kumbakonam R M S தபால் பிரிவை தொடங்கிடு.
உடனடியாக தொடங்கிடு.
உடனடியாக தொடங்கிடு.